பிரான்சில் ஜனவரி மாத இறுதியில் கடும் குளிர் நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து வீசும் அதிவேக குளிர்காற்று பிரான்சின் பல பகுதிகளை உறைய வைக்கும் என்பதனால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குளிர்காலத்தின் இந்த இறுதி நாட்களில் ஹீட்டர்களின் பயன்பாடு அதிகரிக்கும் என்பதால் மின்சார தேவையை கருத்தில் கொண்டு சிக்கனமாக செயல்படவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. வீடுகளை வெப்பமாக வைத்திருக்க தேவையான முன்னேற்பாடுகளை மக்கள் தற்போதே முன்னெடுக்க தொடங்கியுள்ளனர். மேலும் இந்த வானிலை மாற்றத்தால் பிரான்சின் வடகிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் உள்ள சுமார் 12 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படக்கூடும். இந்த மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட மிக குறைவாக பூஜ்ஜியத்திற்கு கீழ் பல பாகை செல்லக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடும் குளிர் காரணமாக சாலைகளில் பனிப்பொழிவு மற்றும் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக போக்குவரத்து துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். மேலும் முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே வருவதை குறைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அடுத்த சில நாட்களில் வானிலை மாற்றங்கள் குறித்து தொடர்ச்சியான கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.